Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai.
காலை வணக்கம் சைராம்ஜி. காலை வணக்கம் சைராம்ஜி. நான் உங்களை ஏன் கூப்பிட்றேன்னா, நான் ராத்திரிலாம் தூங்கலை. ஸோ உங்களை ரொம்ப நல்ல மனுஷன் நீங்கள். நீங்கள் ரொம்ப நல்ல மனுஷன். நீங்கள் வர்றவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணி கொடுக்குறீங்க, ப்ரே பண்ணி கொடுக்குறீங்க. ரொம்ப நல்ல மனுஷன். அதனால தான் நான் உங்களை கூப்பிடுறேன். ஸோ முதல்ல 19ஆம் தேதி, இந்த மாதம் 19ஆம் தேதி அடுத்த வியாழக்கிழமை எனக்கு முடிஞ்சாக்கா அடுத்த வியாழக்கிழமை என்னோடய ப்ராப்ளம்லாம் செட்டில் பண்ணி முதல்ல வந்து உங்களை வந்து பார்க்கணும். Next Thursday 19th, next Thursday நான் வந்து அன்னதானம் செய்யணும். அந்த கோயிலில் அன்னதானம் செய்யணும். Sairamji, thank you. Because I cannot, ரொம்ப நாளாக எனக்கு, I mean, I cannot stand lah today. That's why I call you, I talk to you. Thank you very much, Sairamji. Thank you very much. Tomorrow I have to pay. I have to look for money. Thank you. Thank you.
Om Sairam. Sayappa, நீங்க எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவ தான், ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். ஆனா பாபா என் கூட இருக்காருன்ற நம்பிக்கையோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். என்னால முடிஞ்ச சின்ன சின்னது பாபாவுக்கு செஞ்சு நான் சந்தோஷப்பட்டுக்கிருக்கேன். நீங்க எவ்வளவு ஒரு அருமையா கோயில் கட்டி எவ்வளவு ஒரு சிறப்பா செய்றீங்கன்னா, நீங்க எல்லாம் முன் ஜென்மத்துல ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கீங்க சாயப்பா. உங்களை நினைச்சா பெருமையா இருக்கு. என்னால பாபாவுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் செய்ய முடியுது. உங்களால எவ்வளவு பெரிய விஷயங்கள் செய்ய முடியுது. எல்லா பேரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக எவ்வளவு பிரார்த்தனை பண்றீங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு நான் பாபா கிட்ட ரொம்ப மனப்பூர்வமா வேண்டிக்கிறேன். பாபாவை பத்தி நிறைய உங்க மூலியமாவும் எல்லார் மூலியமாவும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுல இருந்து நான் ஒரு வீடியோ அனுப்புறேன், நீங்க பாருங்க சாயப்பா. Thank you.
Jai Sairam, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாயி சொந்தங்கள் எப்படியெல்லாம் என்னை விழிக்கிறார்கள் என்பதை பார்த்தால் மனம் மிகவும் அப்படியே எனக்கு மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் நெகிழ்ச்சியாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது, காது கொடுத்து கேட்கின்ற பொழுது, கடவுள் என்னோடு பேசுவதாகவே நான் நினைக்கிறேன். கடவுள் நம்மோடு வாழ்வதாகவே நான் நினைக்கிறேன். நான் பெற்ற பிள்ளை ஒன்றே ஒன்றுதான், பெறாத பிள்ளை பல நூறு பல ஆயிரமாக நம்முடைய நாட்டில் மட்டுமல்ல, எந்த நாட்டிலும் எந்த உலகத்திலும் இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது சாயப்பாவினுடைய கருணையை என்னவென்று சொல்லுவது? பெற்ற பிள்ளை ஏறெடுத்து பார்க்கிறதோ இல்லையோ, பெறாத பிள்ளைகள் நம்மை எப்படியெல்லாம் விழிக்கின்றன, எவ்வளவு பாசத்தோடு நம்மை பாதுகாக்கின்றன, நமக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள் என்கின்ற பொழுது நமக்கு சாயப்பா கொடுத்த கொடை, கருணை கொடை இப்படியாக இருக்கிறது. நான் பெறாத பிள்ளை பெண் பிள்ளை, ஆனால் எத்தனை பிள்ளைகள், எத்தனை பெண் பிள்ளைகள் என்னை அப்பா அப்பா என்கின்ற பொழுது நமக்கு அப்பப்பா எப்படியெல்லாம் இருக்கிறது, நமக்கு மனம் குளிர்கிறது. பெற்ற பயனை நாம் அடைகிறோம். எந்த விதமான பாசம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் காசு ஒன்றேதான் குறிக்கோளாக இருக்கின்ற நாட்டிலே, இந்த உலகத்திலே எந்த நாட்டிற்கு சென்றாலும் நமக்கு அப்பா என்று விழிப்பதற்கு ஒரு மகள் இருக்கிறார் என்று சொன்னால் நமக்கு எவ்வளவு பெரிய உயர்வான நமக்கு ஒரு தகுதியை சாயப்பா கொடுத்திருக்கிறார். அந்த தகுதியெல்லாம் காரணம் என்னுடைய பிள்ளைகள், என்னை அழைக்கின்ற பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் இல்லை என்று சொன்னால் நான் உயிர் வாழ்வதற்கே அர்த்தம் இல்லை. இப்படியாக சாயப்பா கொடுத்த இத்தனை கொடைகள், எப்படியெல்லாம் பிரார்த்தனைகள் வருகிறது. ஒரு பிரார்த்தனையா, இரு பிரார்த்தனையா? உலகத்தை நாம் தரையிலிருந்து பார்க்காமல் ஏரியல் வியூ என்று சொல்வார்களே, அதுபோல கழுகு பார்வையிலே பார்க்க வைத்தவன் என் இறைவன், என் ஒரே கடவுள், நான் வணங்குகின்ற கடவுள் சாயப்பா நம்மை கழுகு பார்வையாக உலகத்தை பார்க்க வைத்திருக்கிறார். என்னுடைய தகுதி ஒன்றுமே இல்லை என்று சொன்னாலும் கூட உன்னுடைய தகுதி அழுது கொண்டு வருகிற பையனை, என்னுடைய பிள்ளையை நீ கண் துடைத்து வைத்து என்னிடத்திலே அனுப்பி வை, அவனுடைய பிரார்த்தனைகளை என்னிடத்திலே சொல், நான் கேட்பேன். என்னுடைய காதுகளை வந்து அடைந்தால் கண்டிப்பாக அது உடனுக்குடனாக என்னால் பரிசீலிக்கப்பட்டு பைசலும் செய்து வைக்கப்படும் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் எந்த தகுதியும் இல்லாவிட்டாலும் கூட அந்த ஒரு தகுதி போதும் நாம் பிறந்ததற்கும் வளர்ந்ததற்கும் பேசியதற்கும், நாம் பேசிய பேச்சு, நாம் வாங்குகின்ற மூச்சு, நாம் வாழ்கின்ற வாழ்க்கை, செய்கின்ற செயல்கள் அத்தனையும் சாயப்பா கொடுத்தது. அதனால் தான் வாழ்கிறோம். இல்லை என்று சொன்னால் மண்ணோடு மண்ணாக மறைந்திருப்போம். எத்தனை ஜென்மங்கள் இருந்தாலும் இன்றைக்கு நாம் சாப்பிடுவது 3 இட்லியாக இருக்கலாம், நாளைக்கு 2, 4, நாளை மறுநாள் 1. அதன் பிறகு கடவுள் புண்ணியத்திலே நல்ல கதிக்கு நாம் நேரடியாக சென்றால் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஒரு இட்லியை கூட செவிலியின் கரங்களால் நாம் ஊட்ட பெற்றோமானால் எவ்வளவு உபாதையாக இருக்கும். அவைகளெல்லாம் தேவையில்லை. செய்த பாவத்தை இப்பொழுதே அனுபவிக்க வேண்டும். அனுபவித்து தீர்த்து விட வேண்டும். தீர்க்கப்பட்டு அதன் பிறகு நம்மால் நிறைய அன்பர்கள் வாழ வேண்டும், நிறைய அன்பர்கள் தெளிவடைய வேண்டும், நிறைய பிள்ளைகள் நல்ல விதமாக வாழ வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு நாம் வாழ்ந்தோமானால் கண்டிப்பாக நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்க்கப்படும், தித்துப்பாடு செய்யப்படும். இனிவரும் காலங்களிலாவது மகிழ்ச்சியாக நல்ல விதமாக மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். சாயப்பா, சாயப்பா, நான் வேண்டுவது எல்லாம் இந்த பிள்ளைகள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த பிள்ளைகள் எல்லோரும் உன்னுடைய அருள் குடையின் கீழ், ஒரு குடையின் கீழ் வந்து நலமாக வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை, பிரார்த்தனை எல்லாமாக இருக்கிறது. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம்.
Sai Om Sai Om Sai.